மெட்டா நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு துறையில் உலகின் தலைசிறந்த 11 மேதைகளை பணிக்கு எடுத்துள்ளது. இவர்கள் மூலம் மெட்டா சூப்பர் இன்டெலிஜென்ஸ் லேப் என்ற புதிய உயரடுக்கு பிரிவை உருவாக்கும் பணிகளை தொடங்கியுள்ளது. இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு அடுத்த தலைமுறை செயற்கை நுண்ணறிவை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மனிதனைப் போலவே சிந்திக்கவும், பகுத்தறியவும், பதிலளிக்கவும் கூடிய திறனை இது கொண்டிருக்கும். அதாவது ஓபன் ஏஐ, ஜெமினை போன்ற ஏஐக்கு சவால் விடும் வகையில், அதை விட சிறப்பாக, அதிக ஆற்றல் கொண்ட ஏஐயை இவர்கள் உருவாக்க உள்ளனர் என்று கூறப்படுகிறது. இந்த ஏஐ நிபுணர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டுக்கு 66 கோடி ரூபாய் முதல் 165 கோடி ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 830 கோடி ரூபாய் வரை முதல் நாள் போனஸாக வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ஓபன்ஐ, கூகுள் டீப் மைண்ட் மற்றும் ஆந்த்ரோபிக் போன்ற நிறுவனங்களுக்கு போட்டியாக மெட்டா நிறுவனம் தயாராகி வருவதால், தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஜுக்கர்பெர்க் இதில் இறங்கி அடிக்க திட்டமிட்டுள்ளார் என்பது தெளிவாகிறது. இந்த 11 ஏஐ ஆராய்ச்சியாளர்களும் ஓபன்ஐ, கூகுள் research, deep mind மற்றும் ஆந்த்ரோபிக் போன்ற மதிப்புமிக்க ஆய்வகங்களில் இருந்து வந்தவர்கள். சாட் ஜிபிடி, ஜெமினாய் மற்றும் லாமா போன்ற இன்றைய சக்திவாய்ந்த ஏஐ கருவிகளை வடிவமைத்தவர்கள் இவர்கள். டிராவிட் பஞ்சால் ஓபன்ஐ லிருந்து வந்தவர். ஓபன்ஐ நிறுவனத்தின் ஓ சீரீஸ் மாடல்களுக்கு பின்னால் உள்ள ஏஐ அமைப்புகளை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தவர். சிந்தனை செய்யும் ஏஜெண்டாக செயல்பட ஏஐக்கு பயிற்சி அளிப்பதில் இவர் நிபுணர். சுச்சாவ் பி ஓபன்ஐ யைச் சேர்ந்தவர். உலகின் மிகவும் மேம்பட்ட ஏஐ மாடல்களில் ஒன்றான GPT-4o win குரல் மற்றும் பார்வை அம்சங்களை உருவாக்க உதவினார். இவரது பணி ஏஐ பேசவும், கேட்கவும், படங்களை புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. ஹூய்வென் சாங் கூகுள் research இல் பணிபுரிந்தார். மியூஸ் மற்றும் மாஸ்க் ஐடி போன்ற கருவிகள் மூலம் மிகவும் யதார்த்தமான ஏஐ படங்களை உருவாகும் திட்டத்தை நிறைவேற்றியவர். ஏஐ பார்க்கவும், கற்பனை செய்யவும் இவரது நிபுணத்துவம் முக்கியமானது. ஜி லின் GPT-4 an கட்டமைப்பிலும் பல பதிப்புகளிலும் பணிபுரிந்தார். மொழியை ஆழமாக புரிந்து கொள்ளும் சிறந்த மற்றும் வேகமான மாடல்களை உருவாக்கியதற்காக புகழ்பெற்றவர். ஹான்யு ரென் ஓபன்ஐ நிர்வாகி, இவர் GPT-4 an mini மாடல்களை வடிவமைக்க உதவினார். மேலும் குரல் மற்றும் காட்சி பணிகளில் வேகமாகவும் திறமையாகவும் மாற்றுவதில் கவனம் செலுத்தினார். ஜியாஹூ யூ ஒரு புலனுணர்வு நிபுணர். இவரது பணி ஏஐ மாடல்கள் பார்த்து கேட்பதை ஆய்வு செய்வது. சிக்கலான காட்சி உள்ளடக்கத்தை புரிந்துகொள்ளும் வகையில் GPT-4 திறனை மேம்படுத்தியதற்காகவும் இவர் அறியப்படுகிறார். ஷெங்ஜியா ஜாவோ சாட் ஜிபிடி க்கு பின்னால் இருக்கும் மூளையில் இவரும் ஒருவர். ஜோயல் போபர் ஆந்த்ரோபிக் குழுவில் இருந்து வந்தவர். முதலில் மெட்டா வின் ஆரம்ப பொறியியல் குழுவின் ஒரு பகுதியாக இருந்தார். ஏஐ அமைப்புகளை மிகவும் நம்பகமானதாகவும் அளவிடக்கூடியதாகவும் மாற்றுவதில் ஆழ்ந்த அனுபவம் கொண்டவர். ஜாக் ரே கூகுள் டீப்மைண்டில் பணி புரிந்தவர். ஜெமினாய், கோஃபர் மற்றும் சின்சில்லா போன்ற சக்திவாய்ந்த மாடல்களை உருவாக்க உதவினார். ஜோஹான் ஷெல்க்வி குரல் தொழில்நுட்ப வல்லுனர். கூகுள் மற்றும் செசமி இல் பல முக்கிய திட்டங்களுக்கு தலைமை தாங்கினார். இவரது பணி ஏஐ எப்படி பேசுகிறது என்பதை வடிவமைப்பது. பி சன் டீப் மைண்ட் நிபுணர் ஏஐ செயல்பாடுகளை திட்டமிடக் கூடியவர். இப்படி உலகின் டாப் ஏஐ நிபுணர்களை மொத்தமாக மார்க் மெட்டா நிறுவனத்திற்காக களமிறக்கி உள்ளார். இதுதான் எதிர்காலம் என்பதால் மார்க் துணிந்து இந்த முடிவை எடுத்துள்ளார். இதனால் மெட்டா உருவாக்க போகும் ஏஐ வரும் காலங்களில் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.